அருமை மெய்யன்பர்களே, கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்று சொல்வார்கள். இது புதுச்சேரி பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் ஆலயம். இந்த ஆலயத்திலே விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது.
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, நம்முடைய புதுவை பெரிய காலாப்பட்டு எழுந்திருக்கிற பாலமுருகன் ஆலயத்தில் ஏராளமான நம்முடைய பாவையர்கள் இன்று பாலமுருகன் ஆலயத்தில் இல்லக விளக்கு இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய் என்று சொல்வதைப் போல இங்கு சிறப்பாக ஒரு விளக்கு பூஜை நடந்தது. உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் மக்களே, முருகன் பக்தர்களே, அத்தனை பேருக்கும் இந்த பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் அருள் வேண்டி இங்கு அத்தனை பேரும் சிறப்பாக பூஜை செய்தார்கள். அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இந்த விளக்கு பூஜைக்கு ஏற்பாடு செய்த அந்த நிறுவனத்துக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வணக்கம்.
Puduvai Amirtha KuRal மெய்யன்பர்களே, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயம் இல்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே, மனமே, மனமே என்று சொல்லி வேலு இருக்கிறது, மயில் இருக்கிறது, குகன் இருக்கிறது, கந்தன் இருக்கிறது, எந்த கவலையும் இல்லாமல் முருகனை தரிசனம் செய்து விளக்கு பூஜை செய்கின்ற அருமையான தாய்க்குலத்தை மகளிரை பார்க்கிறோம். நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன். நீலகண்டன் நெற்றி கண்ணில் நெருப்பு வடிவாக தோன்றி நிருதர் குலத்தை அழித்த நிர்மலன் முருகன். வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே என்று சொல்லி எல்லோரும் விளக்கு பூஜையை மிக சிறப்பாக செய்கிறார்கள். நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினே உள்ளமதில் உன்னடி முருகா. நெற்றியிலே நீரணிந்து நெறியாக உனை நினைந்து பற்றினே உள்ளமதில் உன்னடி முருகா என்று சொல்லி அனைவரும் அந்த விளக்கு பூஜையை சிறப்பாக செய்கிறார்கள். மந்திரங்கள் ஓத ஓத மிக அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். இது பெரிய காலாப்பட்டு பாலமுருகன் மயிலம்மன் ஆலயத்துக்கு முன்னால் மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே உன்னடியே தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா. நெஞ்சமதில் வஞ்சமின்றி நிர்மலனே உன்னடியே தஞ்சமென நெஞ்சமதில் எண்ணினேன் முருகா, வெற்றிவேல் முருகா உன்னை எண்ணினேன் என்று சொல்லி மிக அற்புதமாக இங்கு விளக்கு பூஜையை மந்திரங்கள் ஓத ஓத 1008 போற்றியை சொல்லி விளக்குக்கு பூஜை செய்கிற காட்சியை நாம் பார்க்கிறோம். ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. முருகா, வாழ்வில் ஓயாது ஒழியாது உன்னாமம் சொல்பவர்க்கு உயர்கதிதான் தந்திடுவாய் முருகா. அதேபோல முருகனை ஓயாது ஒழியாமல் முருகா முருகா என்று சொன்னால் உயர்கதிக்கு நமக்கு அழைத்துச் செல்கிற அந்த பாலமுருகன் ஆலயத்தில் மிக சிறப்பானதொரு விளக்கு பூஜையை நாம் பார்க்கிறோம். கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் கந்தனே. கருணையே வடிவமான கந்தசாமி தெய்வமே உந்தன் கழலடியை காட்டி என்னை ஆளுவாய் முருகா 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 என்று சொல்லி அந்த மந்திரத்திலே ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி என்று மிக அற்புதமான விளக்கு பூஜையிலே கலந்து கொள்ளுகிற பாக்கியம் இறைவன் நமக்கு கொடுத்தார். அந்த அற்புத காட்சியை பார்க்கிறோம். இந்த விளக்கு பூஜை என்பது மழை வேண்டி மக்கள் நலன் வேண்டி சிறப்பாக நடைபெற்றது. இன்னும் சொல்ல போனால் அந்த விளக்கு பூஜை நடக்கின்ற சமயத்திலே மழை வந்தது. அதுதான் முருகன் அருள் மிக சிறப்பாக இருந்தது. விளக்கிலே அம்மன் உருவத்தை உருவாக்கி மாலை அணிவித்து விளக்கு ஏற்றி இவர்களெல்லாம் சிறப்பாக விளக்கு ஏற்றிவிட்டு ஆலயத்தில் இருக்கிற கொடிமரத்துக்கு சென்று வழிபடுகிற காட்சியை பார்க்கிறோம். மிக அற்புதமான விளக்கு பூஜை சிறப்பாக நடைபெற்றது.
எல்லோரும் இப்படி விளக்கை பத்திரமாக எடுத்து வந்து விளக்கு பூஜையிலே கலந்து கொண்டு மந்திரங்கள் ஓதி அந்த விளக்குக்கு பூஜை செய்து அதை கடைசி வரை அந்த விளக்கு அணையாமல் கோயிலை சுற்றி வந்து அங்கு நடைபெற்ற கொடிமரத்தில் நடைபெற்ற பூஜையிலே கலந்து கொண்டு அனைவரும் வீட்டுக்கு திரும்புகின்ற காட்சியை நாம் பார்த்தோம்.
மிக அற்புதமாக இருந்தது. எல்லோரும் நடந்து நடந்து கோயிலை சுற்றி வருகிறார்கள். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் ஓது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் ஓது மன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். தெரியவர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியும் அடியேனை உந்தன் அடி சேராய். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதி அருகு வேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே அணைந்து ஒரு புறம் அதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. மணமகிழவே அணைந்து ஒரு புறம் அதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலா. பவனி வரவே உகந்து மயிலில் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே உகந்து மயிலில் மிசையே திகழ்ந்து படி அதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே.
பரமபதமே செறிந்த முருகன் எனவே உகந்து பழனி மேல் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா. அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழை பார்த்தோம். அதேபோல் இந்த பெரிய காலாப்பட்டிலே அமர்ந்திருக்கிற பாலமுருகன், அந்த பாலமுருகன் அருள் வேண்டி எல்லோரும் விளக்கு பூஜையிலே கலந்து கொண்டார்கள். இது சிறப்பானதொரு புதுச்சேரியிலே கிழக்கு கடற்கரை சாலை, மரக்காணம் புதுச்சேரி இடையிலே பெரிய காலாப்பட்டு புதுச்சேரி மத்திய பல்கலைக்கழகம் இருக்கிற அருகிலே மிக அற்புதமான ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் திகழ்கிறது. தானாக தோன்றி ஒரு சிறிய கொட்டையிலே ஆரம்பித்த அந்த கோயில் வேல் வடிவாக வந்து காட்சி கொடுத்து, இதேபோல் ஒரு தாய்க்குலத்து கனவிலே வந்து அந்த கனவின் காரணமாக அங்கு ஒரு கோயிலை உருவாக்கி இன்று ஒரு மாபெரும் கோயிலாக உருவாகியிருக்கிற அந்த பாலமுருகன் ஆலயத்திலே விளக்கு பூஜை மிக சிறப்பாக நடைபெற்றது. அதில் நாம் எல்லாம் கலந்து கொண்டோம். மிக அற்புதமான அந்த ஆறுமுகம் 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 என்று நாம் ஆறு முகத்தை வணங்க வணங்க அந்த பாலமுருகன் நமக்கு அருள் புரிவான். ஆற்றல் பெற்ற ஆறுபடை வீடிலே அமர்ந்த அந்த ஆறுமுகம் பாலமுருகனாக குழந்தை வடிவமாக காட்சி கொடுக்கக்கூடிய ஒரு இடம்தான் பெரிய காலாப்பட்டு. பங்குனி உத்திர நன்னாளில் மிக அற்புதமான காட்சியை அங்கே நாம் பார்க்கிறோம். ஏராளமான மெய்யன்பர்கள் கூடி செடல் போடுகின்ற காட்சியை நாம் பார்ப்போம். இங்கு சூரபத்மனை சேவர் கொடியாக வைத்திருப்பவன் நம்முடைய பாலமுருகன். அந்த பாலமுருகன் குடிக்கொண்டிருக்கிற வங்க கடலோரம் பெரிய காலாப்பட்டிலே அமர்ந்திருக்கிற அந்த பாலமுருகன் ஆலயத்தில் சேவல் குடிகொண்டிருப்பதை பார்க்கலாம். அங்கே சேவல் சுற்றி சுற்றி வரும், மயில் சுற்றி சுற்றி வரும். அதே போல் தைப்பூசத்திலே காவடி எடுப்பதற்காக தயாராக இருக்கின்ற காவடியெல்லாம் பார்க்கிறோம். அதே போல் பங்குனி உத்திரத்தன்று தன் முதுகிலே அலகு இட்டு கனரக வாகனங்களை இழுக்கின்ற காட்சியை பார்க்கிறோம். கடந்த 35 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பங்குனி உத்திர நன்னாளில் நான் சிறு வயதிலிருந்து இந்த சாமி புறப்பட போகிறது என்று வர்ணனை ஆரம்பித்து இந்த மாபெரும் ஒரு வர்ணனையாக தொடர்ந்து 9 மணி நேரம் பேசக்கூடிய ஆற்றலை எனக்கு பல வருடங்களாக இந்த பாலமுருகன் தந்திருக்கிறான். இன்னொரு நாளில் மிக சிறப்பான ஆலயத்தினுடைய சிறப்பை உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். இந்த விளக்கு பூஜையிலே அனைவரும் கலந்து கொண்டு மிக சிறப்பாக இந்த விளக்கை ஏற்றி ஒவ்வொரு அந்த சிவாச்சாரியர் ஐயர் மந்திரங்கள் ஓத ஓத மிக அற்புதமான அந்த விளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து, அதே போல் மயிலம்மன் ஆலயம் இருக்கிறது. இந்த ஆலயத்திலே அமர்ந்து கொண்டு நூற்றுக்கணக்கான தாய்மார்கள் தங்களுடைய குடும்ப நலனுக்காகவும் இந்த ஊர் நலனுக்காகவும் நாட்டு நலனுக்காகவும் மழை வேண்டி இங்கு அற்புதமான விளக்கு பூஜையை செய்தார்கள். அதில் நாமெல்லாம் கலந்து கொண்டு இந்த விளக்கு பூஜையிலே பார்க்கின்ற பொழுது ஒளி, இந்த ஒளிதான் மிக அற்புதமான ஒளியை தந்தது. விஞ்ஞானம், மனிதனுடைய ஆற்றல். முதலில் நெருப்பை இரண்டு கல்லை உருவாக்கி நெருப்பை உருவாக்கினான். அதன் பிறகு இருட்டிலே வழி தேடுவதற்காக தீபத்தை உருவாக்கினான். அந்த தீப ஒரு சுடர்தான் இந்த விளக்கு. ஆகவே இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாய் என்று சொல்வதைப் போல இந்த வெளிச்சம் இருட்டை விளக்கக்கூடியது. அதே போல நம்முடைய உள் அழுக்குகளை எடுக்கக்கூடியது ஐந்து எழுத்து மந்திரம். அந்த சிவாய என்று ஐந்து எழுத்து மந்திரத்தை ஓதி உள்ளழுக்கு எடுப்பதை போல உலகத்துள்ள இருட்டை விளக்கக்கூடியது அந்த ஒளி. அந்த ஒளிக்கு மூலக்காரணமாக இருக்கின்ற விளக்கை ஏற்றி அந்த விளக்குக்கு பூஜை செய்கிற அற்புதமான காட்சியை பார்த்தோம். அத்தனை பேரும் பாலமுருகனை வேண்டி மிக பொறுமையாக விளக்குக்கு குங்குமத்தால் அர்ச்சனை செய்து பூ வைத்து மிக மஞ்சள் குங்குமம் வைத்து படைத்து கீழே வாழைகளை வைத்து அதன் மீது விளக்கு வைத்து மிக அற்புதமான அந்த காட்சியை நாம் நேரடியாக சென்று பார்ப்பதைப் போல உங்களுக்கு காட்சிப்படுத்தியிருக்கிறேன். அனைவரும் வரிசையாக வந்து இந்த கோயிலை வலம் வந்து பாலமுருகன் ஆலயத்துக்கு முதலில் இருக்கிற கொடிமரத்திலே வைத்து வழிபட்டு பிறகு வீட்டுக்கு எடுத்து செல்கிற அற்புதமான காட்சியை பார்க்கிறோம். இதெல்லாம் ஒரு சிறந்த ஒரு காட்சியாக நமக்கு தோன்றுகிறது. அனைவரும் ஒன்று கூடி தேர் இழுப்பதை போல, அனைவரும் ஒன்று கூடி திருவிழாவிலே கலந்து கொள்வதைப் போல அனைவரும் ஒன்று கூடி விளக்கு பூஜை செய்தார்கள். மகளிருக்கு நன்றி.